மாபெரும் போராட்டம் தொடர் 2. முதல் நூற்றாண்டுகளில் உபத்திரவம். மாபெரும் போராட்டம் புத்தகத்தில் அதிகாரம் 2 எடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையிலான மாபெரும் போராட்டம் சிலுவையில் முடிந்துவிடவில்லை. மாறாக பூமியின் மீது வாழும் ஆண்கள், பெண்கள் அனைவரது வாழ்விலும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசுவானவர் பரமேறிய பின் அஞ்ஞான ரோம சாம்ராஜ்யத்துக்கும் கிறிஸ்தவம் என்னும் புதிய மார்க்கத்துக்கும் இடையில்தான் மாபெரும் போராட்டம் ஆரம்பித்தது. 12 பேருடன் தொடங்கிய கிறிஸ்தவம் போக போக ஆயிரங்களாக லட்சங்களாக பெருகியது. இப்படி கிறிஸ்தவ மார்க்கம் காட்டுத்தீ போல் உலகமெங்கும் பரவத் துவக்கியது. ரோம சாம்ராஜ்யத்தின் சினத்துக்கு தீனி போடுவதாக அமைந்தது. கிறிஸ்தவர்களை அழிப்பதற்கு ரோம அரசாங்கத்தின் மூலம் அயராத முயற்சிகள் எடுக்கப்பட்டன. கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து துரத்தப்பட்டனர். உடைமைகள் பறிக்கப்பட்டன. வாலிபர், வயோதிபர், ஏழைகள், பணக்காரர், அடிமைகள், சுயாதீனர், கற்றோர், கல்லாதோர் என எல்லா கிறிஸ்தவர்களும் ஒன்று போல் துன்புறுத்தப்பட்டனர். ரோம சாம்ராஜ்யத்தின் ராஜாக்கள் ஆணவமும் ஆபாசமும் நிறைந்த மலிவான வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். கிறிஸ்தவர்கள் தாழ்மையும் தூய்மையும் நிறைந்த உயர்வான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்தனர். ரோம சாம்ராஜ்யம் கிறிஸ்தவத்தை எதிரியாக பார்த்தது. 16 வயதிலேயே ரோம சக்கரவர்த்தியாகிவிட்ட நீரோ மன்னனின் காலத்தில்தான் உபத்திரவம் ஆரம்பமானது. அகிரிப்பினா என்ற தனது தாயையும் கிளாடியா என்ற தனது மனைவியையும் கொன்ற கொடூர மனிதன் இவன். ஒழுக்கக்கேடான உடல் இன்பத்துக்கு பேர் போனவன். நெடுநாள் வாழாமல் கிபி 68 தனது 30ஆம் வயதிலேயே தற்கொலை செய்து கொண்டான். ஆனால் தன் மரணத்துக்கு முன்பாக கிறிஸ்தவர்களை வெகுவாய் துன்புறுத்தினான். ரோமாபுரி மாநகரத்தில் கிபி 64 மாபெரும் தீ விபத்து ஒன்று நிகழ்ந்தது. நீரோ மன்னன்தான் காரணம் என்று சில மக்கள் அவனை குற்றம் சாட்டினர். ஆனால் தன் மீதான அவப்பெயரை அகற்றுவதற்காக கிறிஸ்தவர்கள்தான் இந்த மாபெரும் தீ விபத்துக்கு காரணம் என்று அவர்கள் மீது பழி சுமத்தினான் இந்த மன்னன். அதனாலே அவர்கள் சிலுவையில் அறையப்படுதல், கொடிய மிருகங்கள் முன் வீசி எரியப்படுதல், உயிரோடு எரிக்கப்படுதல் போன்ற பல உபாதைகளுக்கு கிறிஸ்தவர்கள் உட்படுத்தப்பட்டனர். நீதியை நிலைநாட்டுவதற்காக அல்ல, தனிப்பட்ட கிறிஸ்தவர்களை பழிவாங்கும் உணர்வினாலேயே இப்படி செய்யப்பட்டது. நீரோ மன்னனின் காலத்தில்தான் பேதுரு, பவுல் ஆகியோர் ரோமாபுரியில் கொல்லப்பட்டனர் என்பது வரலாறு. இவன் காலம் தொடங்கி பல நூற்றாண்டுகளாக கிறிஸ்தவர்கள் காட்சி பொருளாக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டனர். ரோம ராஜ்யம் முழுவதும் கொலிசியம் போன்ற விளையாட்டு அரங்கங்கள் மிக பரவலாக இருந்தன. அங்கே வீர விளையாட்டுகள் நடைபெற்றன. பார்ப்போர் மகிழும் விதத்தில் அடிக்கடி கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர்.
ரோம அரசாங்கத்தின் குடியுரிமைகள் அனைத்தும் கிறிஸ்தவர்களுக்கு மறுக்கப்பட்டது. அதனால் நிலத்தடியில் உள்ள குகைகள் அவர்களின் தங்குமிடமாயின. மரித்த தங்களுடையவர்களை அவர்கள் நிலத்தடி குகையில்தான் அடக்கம் செய்தனர். இன்றும் ரோமாபுரிக்கு கீழே பல மைல்கள் தூரத்திற்கு இந்த நிலத்தடி குகைகள் நீண்டு இருக்கின்றன. கிறிஸ்தவர்கள் இரத்த சாட்சியாக கிறிஸ்தவ அடையாளங்களுடன் மரித்த தங்களுடையவர்களை நிலத்தடி குகையில்தான் அடக்கம் செய்வார்கள். அடக்கம் செய்வதற்கு மட்டுமல்ல, அவர்களது ஆபத்தான வேளைகளில் உபத்திரவப்படும் நேரத்தில் பதுங்கும் இடமாகவும் அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டனர். கிறிஸ்தவ திருச்சபை அதிகமாக துன்புறுத்தப்பட்டது. ஆயினும் உபத்திரவத்தின் கீழ் அது அதிக மீள்திறன் கொண்டதாக மாறியது. கிறிஸ்தவர்களின் இரத்தமே சுவிசேஷ விதை என்று பிரபல வாக்கியத்தை சொன்னவர் தெர்த்துல்லியன். கிறிஸ்தவர்கள் மூட்டை பூச்சி போன்றவர்கள், அவர்களை நசுக்க நசுக்க பெருகத்தான் செய்வார்கள் என்று சொன்னவர் மூதறிஞர் ராஜாஜி. எவ்வளவுக்கு கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்களோ அவ்வளவுக்கு அவர்கள் பெருகினார்கள். கிறிஸ்தவ திருச்சபையை வன்முறையினால் அழித்துவிட முடியாது என்று கண்ட ரோம சாம்ராஜ்யத்தின் மூலம் செயல்பட்ட எதிராளி தனது தந்திரங்களை மாற்றினான். கிறிஸ்தவர்களை தோற்கடிக்க முடியாவிட்டால் அவர்களோடு இணைந்துவிட வேண்டும் என்று சாத்தான் புதிய யுக்தியை பயன்படுத்தினான். அஞ்ஞானத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்த அஞ்ஞான கோவில்களை ரோம அரசாங்கம் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் இடமாக மாற்றி போட்டது. ரோமில் உள்ள பாந்தியன் என்னும் பல கடவுள் வழிபாட்டு ஸ்தலத்தை ஏட்ரியன் சக்கரவர்த்தி கிபி 125 கட்டினான். ஆனால் கிபி 609 அந்த கோயில் கத்தோலிக்க சபையாக அது மாற்றப்பட்டது. பல்வேறு தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சிலைகளுக்கு கிறிஸ்தவ பெயர்கள் சூட்டப்பட்டன. அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு புனித ராயப்பன் என்ற பெயர் அப்படித்தான் வந்தது. அஞ்ஞானம் முன்வாசல் வழியாய் கிறிஸ்தவத்துக்குள் நுழைந்துவிட்டது. அதற்கு மாற்றாக பெருந்திரளுக்கு எதிரான உபத்திரவம் நிறுத்தப்பட்டது. ஆயினும் உண்மையுள்ள ஒரு சிறு கூட்டம் கிறிஸ்தவத்துக்குள் மீந்திருந்தனர். அவர்கள் இன்றைய கிறிஸ்தவம் போல் இருக்கிற சமரசமாகிவிட்ட நீர்த்து போன தடம் புரண்ட கிறிஸ்தவத்தை ஏற்க மறுத்துவிட்டனர். அதனால்தான் முதல் 3 நூற்றாண்டுகளில் 25 லட்சம் உண்மை கிறிஸ்தவர்களை அஞ்ஞான ரோம சாம்ராஜ்யம் அழித்து போட்டது. முதல் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் 12 கிறிஸ்தவர்கள், ஆனால் அந்நூற்றாண்டின் முடிவில் ரோமில் 60 லட்சம் கிறிஸ்தவர்கள் பெருகிவிட்டனர். பின்னர் சாத்தானுக்கு கோபம் வராமலாயிருக்கும். உலகில் பல்வேறு பகுதிகளில் உள்ள கிறிஸ்தவ திருச்சபையானது இக்காலத்தில் துன்பம் அவ்வளவாக அனுபவிக்கிறதில்லை. ஆயினும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று பவுல் 2 தீமோத்தேயு 3:12 கூறியுள்ளார். ஒருவேளை எதிர்ப்போ அல்லது பல நாடுகளில் துன்பமோ எழும்பாத அளவுக்கு நமது விசுவாசத்தை நமக்காக தனிப்பட்ட முறையில் இந்த உலகத்தோடு சமரசம் செய்து பழகிவிட்டோமோ என்று தோன்றுகிறது.
கிறிஸ்தவம் ஒரு முக்கிய மதமாகி சமுதாயத்தில் ஏற்புடையதாகவும் மாறிவிட்டது. ஆனால் உண்மையான தேவபக்தி அற்று போய்விட்டது. அதனாலேயே கிறிஸ்தவ திருச்சபை உபத்திரவத்தை சந்திக்கிறதில்லை. உபத்திரவத்தை அனாவசியமாக வரவழைக்கும் விதத்தில் ஒரு சுவையற்ற கிறிஸ்தவ வாழ்வை நாம் வாழ்ந்து விடாமல் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் நமது கிறிஸ்தவ வாழ்வை வாழ்ந்து விடுவோமாக. உபத்திரவம் வந்தால் அல்லது வரும்போது கிறிஸ்து நமக்காக அளவுக்கு அதிகமாக துன்பம் அனுபவித்திருக்கிறார் என்று உணர்ந்து நாம் அதை உண்மையான விசுவாசத்துடனே தாங்கிக் கொள்வோமாக.